ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். தந்துகன் என்ற அந்த நெசவாளன சிவராத்திரி அன்னைக்கு ஸ்ரீ சைலம் என்ற திருத்தலத்துக்கு கூட்டு போனார். மல்லிகார்ஜுனரை வந்து தரிசனம் செய்வதற்காக சிவராத்திரி அன்னைக்கு தந்துகனுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். நொடி பொழுதில் சிவலிங்க தரிசனம், சிவ பூஜையில் கலந்துக்க வைத்தார். தன்னோட தலைமுடியை காணிக்கையாக கொடுத்து த தந்துகனும் என்ன பண்ணுறான், மொட்டை அடித்து கொண்டு சிவராத்திரி அன்னைக்கு ஸ்ரீ சைலத்தில் இருந்து சிவ பூஜையில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா சுவாமிகள்கிட்ட வந்து கேட்குறான், சுவாமி நீங்களே எனக்கு எல்லாமுமா இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் ஈசன் வந்து ஒருவர் தான், அவர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இப்படி வெவ்வேறு திருத்தலங்களுக்கு போகணும், உங்களோட பாதங்களை சரணடைஞ்சால் பத்தாதான்னு கேட்கும் பொழுது அதுக்கு சுவாமிகள் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னா, ஈசன் ஒருவன் தான், சிவன் ஒருவன் தான், அவர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு. இருந்தாலும் ஆனாலும் அந்தந்த திவ்ய சேத்திரங்களுக்கு உண்டான மகிமை காரணமாக நம்ம அங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. அதுக்கான விளக்கம் என்னங்கிறது தான் இன்றைக்கி நம்ம ஒரு கதையாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. நம்ம ஏன் வந்து இது மாதிரி முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க போகிற ஒரு பயனுள்ள கதையாக வந்து இருந்து இருக்க போகுது இந்த பதிவு. தந்துகண்ட வந்து சொல்கிறாரு சுவாமிகள், தந்துகா, மகா சிவராத்திரி அன்று சிவசேத்திரத்தில் எவ்வளவோ மகிமை இருக்கிறது. முன்பு கிரதா நாட்டை விமர்சன் விமர்சன் என்ற அரசன் ஆண்டு கொண்டு இருந்தான். அவன் மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்தும் நல்லது தீயது என்ற பேதம் இல்லாமல் இந்திரிய சுகங்களை அனுபவித்து கொண்டும் பெண் பித்தனாகவும் இருந்தான், பெண் மோகத்தோடும் இருந்தான். அப்படி இருந்தும் வேலை தவறாமல் சிரத்தையுடன் சிவலிங்கத்தை பூஜை செய்வதும் ஈசனை பாடி அவருக்கு சேவை செய்வதும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கான். அவன் எப்படி இப்போ ஒரு முறை இல்லாமல் நல்லது கெட்டதுன்னு எந்த ஒரு ஒழுக்கமும் இல்லாமல் வாழ்கிறான். பெண் பித்தனாக இருக்கான், மோகம் கொண்டவனாக இருக்கான். அப்படி இருந்தும் கூட அவன் என்ன பண்ணுறான், காலம் தவறாமல் நேரம் தவறாமல் சிவ பூஜையில் ஈடுபடுறான். சிவனுக்கு மிகப்பெரிய பக்தனாக இருக்கான். இதனால் அவனோட மனைவி மிகவும் குழப்பமடைகிறாள். அவனோட மனைவி அவன் அந்த அரசனை பார்த்து, அந்த ராஜாவை பார்த்து அந்த ராணி வந்து கேட்குறாங்க. அவரோட மனைவியோட பேர் வந்து குமுதவதி. குமுதவதி வந்து நல்ல குணமுடையவள். பொறுமையாக வந்து கேட்குறான் அந்த ராணி அவனோட கணவனான அந்த ராஜாவை பார்த்து, தன்னோட கணவர்கிட்ட போயிட்டு கேட்குறான், நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சிவ பக்தனாக இருக்கீங்க, சிவனை வந்து ஆராதிக்கிறீங்க ஆராதிக்கிறீங்க, பூஜை செய்கிறீங்க, நம்புறீங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட வந்து இருக்குது. அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீங்க? நான் இப்படி கேட்கறதுனால நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது, தயவுசெய்து பதில் சொல்லுங்கள். உணவிலும் நடத்தையிலும் எந்த விதமான கோட்பாடும் இல்லாமல், உங்களோட உணவுலையும் நடத்தையிலும் எந்த ஒரு கோட்பாடும் இல்லாமல் எப்படி வேணால் வாழலாம்னு வாழ்கிறீங்க. அப்படி வாழ்கிற உங்களால் எப்படிக்கு ஈசன் மேல் ஒரு திடமான பக்தி வந்தது, எப்படி உங்களால் இப்படி வாழ முடியுதுன்னு அவன் வந்து கேட்குறான். அதற்கு அந்த மன்னன் சிரித்து கொண்டே சொல்கிறான் தன்னோட மனைவி அந்த ராணிக்கிட்ட, என்னோட பிரியமானவளே, எனக்கு முற்பிறவியின் ஞானம் இருக்கிறது, அதை சொன்னால்தான் உனக்கு சந்தேகம் தீரும். எனக்கு முற்பிறவியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். அதை நான் உனக்கு சொன்னாதான் உனக்கு நான் ஏன் இப்படி இருக்கேன், நீ ஏன் எனக்கு மனைவியாக இருக்க, இது எல்லாம் உனக்கு வந்து தெரியும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அந்த ராஜா வந்து அந்த ராணிக்கு வந்து சொல்கிறாரு, நான் முற்பிறவியில் யாதவர் வீட்டில் ஒரு நாயாக பிறந்து வளர்ந்தேன். ஒரு போன பிறவியில் ஒரு யாத யாதவர் வீட்டில் வந்து இந்த இவன் வந்து வாழ்ந்திருக்கான். ஒரு நாயாக தான் இருந்திருக்கான். போன பிறவியில் நாயாக பிறந்து ஒரு யாதவர் வீட்டில் வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மகா சிவராத்திரி அன்று என் எஜமானர் வீட்டில் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஆகையால் எனக்கு உணவு கிடைக்கவில்லை. உணவு தேடி மக்கள் கூடியிருந்த சிவன் கோயிலிடம் வந்தேன். எனக்கு உணவு ஏதாவது கிடைக்குமா என்று நினைத்து கோவிலுக்குள் சென்றேன். அங்கு திரிந்து கொண்டிருந்த என்னை பார்த்தவர்கள் நாய் கோவிலுக்குள் வந்துவிட்டது என்று சொல்லி என்னை விரட்டினார்கள். நான் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக உள்ளே சென்று மூன்று முறை வலம் வந்தேன். அப்பொழுது சிலர் என்னை அடிக்க வந்தார்கள். அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக மூலவர் சன்னதிக்குள் நுழைந்தேன். அப்படி மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசிக்கும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இவன் வந்து போன ஜென்மத்தில் ஒரு நாயாக ஒரு யாதவர் குலத்தில் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கான். அந்த வீட்டில் சிவராத்திரி விரதம் இருந்திருக்காங்க. அதனால் உணவு எதுவும் இல்லை. உணவு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு இந்த நாய் போகும் பொழுது ஒரு கோவிலில் கூட்டமாக இருந்திருக்கு. சிவராத்திரி பூஜை நடந்து கொண்டிருக்கு. அதனால் இங்கே வந்து மக்கள் எல்லாம் இருக்காங்க, ஏதாவது உணவு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணி அந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, அந்த கோயிலுக்குள்ளே போயிருக்கு. கோயிலுக்குள்ளே நாய் வந்த உடனே அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் துரத்திருக்காங்க. அங்கேருந்து தப்பிப்பதற்காக அந்த நாய் வந்து மூலவர் சன்னதிக்குள்ளேயே போயிடுச்சு. இந்த நாய் யாருன்னா அந்த அரசன் தான். மூலவர் சன்னதிக்குள்ளே போயிட்டு போன உடனே ஈசனோட தரிசனம் கிடைச்சிருக்கு சிவராத்திரி அன்னைக்கு அந்த நாய்க்கு. அதான் சொல்கிறான், நான் அந்த மூலவர் சன்னதிக்குள்ளே போனதுனால எனக்கு வந்து மூலவரோட தரிசனம் கிடைச்சது, அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு. அப்பொழுது கதவை மூடி என்னை உள்ளேயே வைத்து சாகடித்தார்கள். அப்படி மகா சிவராத்திரி அன்று ஏதும் உணவு கிடைக்காமல் நான் உண்ணாவிரதம் இருந்து கோயிலுக்குள்ளேயே மூன்று முறை வலம் வந்து ஈசனை தரிசித்து அன்றே என்னுடைய உயிர் பிரிந்தது. அந்த புண்ணியத்தால் தான் இந்த பிறவியில் மன்னனாக பிறந்து ஈசன் வழிபாட்டில் ஆர்வம் கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் நான் ஒரு பிறவியில் நாயாக இருந்ததினால் இந்த பிறவியில் நாயின் புத்தி என்னை தொற்றிக் கொன்றது, விடவில்லை. நான் இப்பொழுது என் நடத்தை தவறானது என்று தெரிந்திருந்தாலும், எனக்கு தெரியும் இப்போ நான் என்னோட நடத்தை வந்து சரியில்லைன்னு தெரிஞ்சு தெரிஞ்சாலும் அந்த நாயோட புத்தி என்னை விட்டுட்டு போக மாட்டேங்குது. அதை மாற்றிக்கொள்ள என்னால் இயலவில்லை. அதை கேட்ட அந்த அரசி, மன்னா, சிவன் அனுகிரகத்தால் ஞானம் பெற்றவர்கள் நீங்கள் ஆனதினால் உங்களுக்கு முக்காலங்களும் தெரிந்திருக்கிறது. தயவு கூர்ந்து என் முற்காலத்தை பற்றி கூறுங்கள் என்று வேண்டினாள். அவள் அந்த ராணி கேட்குறா, நீங்கள் வந்து சிவனோட அருளால் சிவ சிவனுக்கு வந்து பூஜை செய்ததுனால உங்களுக்கு முக்காலமும் தெரிந்திருக்கு. என்னோட பூர்வ ஜென்மத்தை பற்றி உங்களால் சொல்ல முடியுமான்னு அந்த ராணி அந்த ராஜாவை பார்த்து கேட்கும்பொழுது அந்த விமர்சனன் என்ற அந்த ராஜா சிரித்து கொண்டே சொல்கிறாரு, இனியவளே, நீ முன்பு ஸ்ரீ சைலத்தில் பெண் புறாவாக இருந்தாய். ஸ்ரீ சைலத்தில் பெண் புறாவாக இருந்தாய். ஒரு நாள் நீ இறைச்சி துண்டு ஒன்றை மூக்கில் கவ்விக்கொண்டு போகையில் கழுகு ஒன்று உன்னை பார்த்து அந்த ஏரி இறைச்சியை பிடுங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் உன்னை துரத்தியது. நீ போன ஜென்மத்தில் ஒரு புறாவாக இருந்த. ஸ்ரீ சைலத்தில், அந்த சைலம்ங்கிற அந்த கோவில், அந்த புண்ணிய ஸ்தலத்தில் வந்து ஒரு புறாவாக இருக்க. நீ புறாவாக இருக்கும்போது ஒரு இறைச்சி துண்டு, ஒரு கறி துண்டை நீ என்ன பண்ணுற, உன்னோட வாயில் கவ்விக்கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது, பறந்து கொண்டு இருக்கும் பொழுது அதை வந்து பிடுங்குவதற்காக ஒரு கழுகு உன்னை பார்த்து துரத்துது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக நீ என்ன பண்ணுற, கோவில் கோபுரத்தை மூன்று முறை வந்து சுற்றி வர, அதாவது பறந்து வலம் வர. பிறகு கோவிலின் கோபுரத்தின் மேல் வந்து உட்கார்ந்து கொண்டாய். அப்பொழுது கழுகு வந்து உன்னை சாகடித்து சிவாலயத்தை உன்னை வந்து சாகடித்து உன்னோட வாயிலிருந்த இறைச்சி துண்டை வந்து எடுத்துட்டு போயிடுச்சு. அன்னைக்கு வந்து சிவராத்திரி, நீ வந்து கோபுரத்தை மூன்று முறை சுற்றி வந்துட்டு கோபுரத்தின் மேலே வந்து உட்காந்துருக்க. அங்கே உட்காந்துருக்கும் பொழுதே அந்த கழுகினால் உன்னோட உயிரும் வந்து போயிருச்சு. அந்த பயனினால் தான் இப்பொழுது சிவபக்தனான என்னை மணந்து இப்பொழுது ஒரு ராணியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் அப்படிங்கிற அந்த ஒரு முற்கால உண்மையை, முற்பிறவியோட உண்மையை வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. இதை கேட்ட அந்த அரசி, நாதா, இன்று முதல் நானும் உங்களோட சேர்ந்து இந்த சிவ பூஜையை செய்வேன். மேலும் வரும் பிறவியில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறது. உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்குறான். சுவாமி, என்னோட முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நானும் உங்கள் கூட சேர்ந்து சிவ பூஜையில் கலந்துக்கிறேன். நம்மளோட வருங்காலம், அதாவது அடுத்த பிறவியெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எனக்கு ஆர்வமாக இருக்குது தெரிஞ்சுக்கணுன்னு அந்த ராணி அந்த ராஜாவை பார்த்து கேட்குறான். அதற்கு அந்த ராஜாவும் சொல்கிறாரு, இவனுக்கு முக்காலங்களும், அதாவது முற்பிறவி மட்டும் இல்லை, அடுத்த பிறவியிலும் நம்ம என்னென்ன பிற பிறப்புலாம் எடுக்க போகிறோங்கிறது தெரிஞ்சிருக்கு. எதனாலனா இவன் அந்த அளவுக்கு சிவனுக்கு வந்து பூஜை செய்ததன் காரணமாக இந்த அரசனுக்கு அப்படி ஒரு வரம் வந்து கிடைச்சிருக்கு. அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான். சகியே, நான் சிந்து நாட்டின் அரசகுமாரனாக பிறப்பேன். நீ சுருண்யஜ நாட்டின் அரசகுமாரியாக பிறந்து என்னை மணந்து கொள்வாய். பிறகு அதற்கு அடுத்த ஜென்மத்தில் நான் சௌராஷ்டிர நாட்டின் அரச மகனாய் பிறந்து கலிங்க நாட்டின் அரச மகளாக பிறந்த உன்னை மணப்பேன். பிறகு அதற்கும் அடுத்த பிறவியில் நான் காந்தார நாட்டின் அரசகுமாரனாக பிறந்து மகத நாட்டு அரச மகளாய் பிறந்த உன்னை மணப்பேன். அதற்கும் அடுத்த பிறவியில் அவந்தி நாட்டின் அரசனாக நான் பிறந்து தசார்ண அரசகுமாரியாக பிறந்து நீ என்னை மணப்பாய். அடுத்த பிறவியில் அனந்தன் என்ற மன்னனாக பிறப்பேன். நீ யயாதி வம்சத்தில் பிறந்து என் ராணி ஆவாய். அதற்கும் அடுத்த பிறவியில் பத்மவர்ணன் என்ற பெயரோடு பாண்டிய நாட்டின் அரசனாக நான் பிறப்பேன். நீ விதர்ப நாட்டின் அரசவையில் சுமதியாக பிறந்து சுயம்வரத்தில் என்னை மர மணப்பாய். அதற்கும் அடுத்த பிறவியில் நாம் யக்ஞங்கள், யாகங்கள், தான தர்மங்கள் செய்து தேவதைகளையும் பிராமணர்களையும் பூஜை செய்து கொண்டு வயதான சமயத்தில் அகத்திய முனிவரால் துறவிகளாகி இறந்த பின் முக்தி அடைவோம். இதெல்லாம் நம்மளுடைய சிவபக்தியினால் நடப்பது. இது எல்லாமே நம்மளோட சிவபக்தியினால் நடக்க போகிறது. ஆகையால் நாம் ஸ்ரீ சைலம் சென்று மல்லிகா அர்ஜுனரை பூஜை செய்து வருவோம் என்றார். தந்துகா, சேத்திர மகிமையை பார்த்தாயா அப்படின்னு சேத்திரத்தோட மகிமையை பற்றி நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து சொல்கிறாரு. இந்த கதையை சொல்கிறாரு. மகிமையெல்லாம் பார்த்தியா, ஒரு நாயும் புறாவும் அரசனாகவும் ராணியாகவும் பிறந்து முக்தி அடைகிறாங்க. அதனால நீயும் இனிமேட்டு சிவ பூஜையை வந்து செய்யணும், சிவனுக்கு வந்து ஆராதனை செய்யணும். கந்தர்வபுரத்தில் இந்த மல்லிகா அர்ஜுனருக்கு சமமான கல்லேஸ்வரர் வந்து இருக்கிறார், நீ அவரை ஆராதனை செய் என்றார். சாமி சொல்றது கேட்ட அந்த தந்துகனுக்கு அந்த நெசவாளன் வந்து சாமி கிட்ட வந்து கேள்வி கேட்குறாரு. அந்த த நெசவாளன் வந்து கேள்வி கேட்குறான், சுவாமி நீங்கள் ஏன் இப்படி கூறுகிறீர்களோ என்று தெரியவில்லை, நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்கன்னு தெரில. எனக்கு மல்லிகா அர்ஜுனர் இடத்தில் நீங்கள் தான் தரிசனம் கொடுத்தீர்கள். எங்கும் நிறைந்தவனும் பரஞ்சோதி சொரூபமாகவும் இருக்கும் உங்களை சரணடைந்த என்னை ஏன் சிவபூஜை செய்ய சொல்கிறீர்கள்? நீங்கள் அன்றி வேறு தெய்வம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவர் பாதங்களை தொட்டு வணங்கினான். ஸ்ரீ குரு, சரி அப்படியே ஆகட்டும், நீ கண்களை மூடிக்கொண்டு என் பாதங்களை பிடித்துக்கொள், நாம் சங்கமத்திற்கு செல்லலாம் என்று கூறி சொல்லி முடிப்பதற்குள் அவனும் என்ன பண்ணுறான், சுவாமியோட பாதத்தில் வந்து பிடிக்கிறான். ஒரு நொடி பொழுதில் அவங்க கந்தர்வபுரத்தில் இருக்கும் அந்த நதி சங்கமத்துக்கு வந்து போகிறாங்க. நதி சங்கமத்துக்கு வந்து போயிட்டாங்க கந்தர்வபுரத்திற்கு. அந்த சமயத்தில் கானகாபுர வாசிகள், கந்தர்வபுர வாசிகள் எல்லோரும் சிவராத்திரி அன்று சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற நோக்குடன் மடத்திற்கு வந்து வராங்க. சங்கமத்திற்கு வந்து பார்த்த பொழுது ஸ்ரீ குரு காணாததினால் வேதனையுடன் வீடு வீடு வந்து திரும்புகிறாங்க. சங்கமத்தில் ஸ்ரீ குரு இதை தெரிந்து கொண்டு தந்துகனை ஊருக்குள் அனுப்பி எல்லோரையும் அழைத்து வர சொல்றாரு. அவனை பார்த்த அவர்கள், நீ எங்கே சென்றாய், மொட்டை எங்கே அடித்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு தந்துகன் சொல்றான், நான் குருவுடன் ஸ்ரீ சைலம் சென்று இருந்தேன். இதோ அங்கிருந்து கொண்டு வந்த பூக்களும் பிரசாதமும் என்று அவன் வந்து அந்த பிரசாதத்தெல்லாம் அங்கே இருக்க மக்களுக்கு வந்து கொடுக்குறான். நீ காலையில் இங்கே தான் இருந்த, அதற்குள் எப்படி ஸ்ரீ சைலம் உன்னால் போயிட்டு வர முடிஞ்சுச்சு? ஏன்னா ஒரு வாரம் பயணம் வந்து போகணும். நம்ம சொந்தக்காரங்க இன்னும் ஒரு சில ஊர் மக்கள் எல்லாம் முன்னாடியே நடைப்பயணமாக அந்த போயிருக்காங்க பாத யாத்திரையாக. அப்படி இருக்கும் பொழுது காலையில் இங்கே இருந்த நீ அதற்குள்ளே அங்கே போயிட்டு மொட்டையை அடித்து கொண்டு சாமியும் கும்பிட்டுட்டு சிவதரிசனமும் செய்துட்டு வந்துட்டியா? இது எல்லாம் எப்படி நடந்தது? ஸ்ரீ குருவோட மகிமையினால் ஒரு நொடி பொழுதில் நடந்திருக்குங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்ட ஊர் மக்கள் எல்லோரும் ஆனந்தமாக குருவை பா பாடி போற்றி புகழ்றாங்க. போற்றி துதித்து குருவிற்கு வந்து பூஜை செய்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த ஸ்ரீ சைலத்துக்கு போனாங்களா, அவங்க எல்லாம் திரும்பி வராங்க.
சில நாட்களுக்கு பிறகு பாத யாத்திரையாக போனவங்க திரும்பவும் நடந்து வராங்க. ஊர்க்காரர்கள் திரும்பி வந்தவுடன், அந்த ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க திரும்பி வந்தவுடனே இவனுக்கு அந்த மொட்டையடித்து கொண்ட தந்துகனை பார்த்த அவங்க எல்லாம் யாருமே நம்பலை இல்லை முன்னாடி, இவனும் நம்ம கூட நடந்தான் வந்துட்டு நடந்தான் போகிறான்னு எல்லாருமே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே ஊரில் இருக்கிற மக்கள் சொன்னதை கேட்ட, இல்லை இவன் வந்து சிவராத்திரி அன்று காலையில் இங்கே தான் இருந்தான், அப்புறம் இரவு அன்றைக்கே வந்து திரும்பவும் இங்கே வந்துட்டான், ஒரு நாளுக்குள்ளேயே இங்கே வந்துட்டான், இது எல்லாமே குருவோட மகிமையினால தான் நடந்தது அப்படின்னு இவங்க எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு தானே வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த நடந்து போன பாத யாத்திரை போன மற்ற பக்தர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் சொன்னது வந்து உண்மைதான், ஸ்ரீ குருவின் மகிமையே மகிமை, அவர் அந்த சராசரங்களுக்கும் அப்பாற்பட்டவர், அவரோட புகழ் பெருமை இது எல்லாத்தையும் புரிந்து கொண்ட மக்கள் அவரோட காலில் விழுந்து வணங்குறாங்க. சாட்சாத் அந்த தத்தாத்திரேயர், அந்த மும்மூர்த்திகளோட சொரூபமே நீங்கள் தான் அப்படின்னு சாமிகளை பற்றி எல்லாரும் வாயடைத்து போய் தந்துகனோட பேச்சை நம்ம நம்பாமல் அப்படி இருந்துட்டோமேன்னு ஒரு நிமிடம் அவங்களோட தவறை உணர்ந்து சாமிகளோட பாதத்தை தொட்டு வந்து வணங்குறாங்க. அவன் சொன்னது உண்மை என்று நம்பி ஸ்ரீ குருவின் பெருமையை புகழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு குரு மகிமையை அமிர்தமென்று நினைத்து யார் யார் எல்லாம் பருகுகிறார்களோ அவர்கள் குருவின் கிருபையை பெறுவார்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகனிடம் சொல்கிறார். ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பார்த்தோம். அதாவது இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு நம்ம வந்து போகணும். என்னதான் நம்ம வந்து குருவை வழிபட்டாலும் குரு நமக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் புண்ணிய சேத்திரங்களுக்கு மற்ற கோயில்களுக்கு போகணும். குலதெய்வ கோயிலுக்கு சிவராத்திரி பூஜை, பிரதோஷ பூஜை, சஷ்டி விரதம், இது எல்லாமே நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து குரு ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கார். நம்ம அதை எல்லாத்தையும் செய்யணும். அதை விட்டுட்டு மந்திரம் தந்திரம்னு சொல்லிட்டு நம்மளோட காலத்தை வந்து விரயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த சிவ பூஜையெல்லாம் பொறுமையோடையும் திடகாத்திரமாக நம்ம செய்துக்கிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட பாவங்களும் நீங்கிரும். பார்த்தோம் இன்றைக்கி ஒரு நாயும் புறாவும் கூட முக்தி அடைந்த கதையை அதே மாதிரியான அருளும் பாக்கியமும் நமக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோட சிவ பூஜையெல்லாம் செய்வோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அதுக்கப்புறம் குரு சரித்திரம் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாரும் வாங்கிக்கலாம். மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம ஷீரடி போகிறோம். அங்கே போயிட்டு நம்மளோட குருவான சாய்நாதரை வழிபட்டு குரு பயிற்சி அன்று வழிபட்டதுக்கப்புறமா குரு சரித்திரம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் வேணுமோ எல்லாரும் கேட்டு வாங்கிக்கலாம். முதல் கட்டமாக ஒரு நூறு புத்தகங்கள் நம்ம வந்து வாங்க போகிறோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம். அதனால் எல்லாருக்குமே கிடைக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து காத்து காத்திருந்து வாங்கிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மே மாதத்துக்குள்ளே எல்லாருக்கும் அனுப்பி வச்சிடலாம். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் வேணுமோ மெசேஜ் அனுப்பி கேட்டு வாங்கிக்கோங்க. கூடவே நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கும் நம்ம வந்து போயிட்டு வர போகிறோம். இந்த மாதம் வந்து வருட பிறப்பு அன்று க கங்கைக்கு போக போகிறோம். கங்கையில் ஸ்நானம் பண்ணதுக்கப்புறம் கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். காசி விஸ்வநாதரோட தரிசனம். அது மட்டும் இல்லாமல் காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம காலபைரவர் அந்த கருப்பு கயிறு வாங்கிட்டு வர போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுப்பதற்காக காமதேனு சிலை இது எல்லாம் நம்ம காசிலேருந்து வாங்க போகிறோம். ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை இது எல்லாம் நம்ம வாங்கினதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக நம்ம பதினேழாம் தேதி அன்னைக்கு இமயமலையின் உச்சியில் பன்னிரெண்டாயிரம் அடிக்கு மேலே உள்ள முக்திநாத் தரிசனத்துக்காக நம்ம வந்து போகிறோம். ராமநவமி அன்று நம்ம முக்திநாத்தில் இருந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை வந்து பாராயணம் செய்ய போகிறோம். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு பயணம் நல்லபடியாக நடைபெற்று திரும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம குரு பயிற்சி அன்று ஷீரடிக்கும் போக போகிறோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நம்மளோட வாழ்க்கையில். எல்லாரும் நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.